தமிழ்நாடு முழுவதும் முதல்வர் கோப்பை 2024 விளையாட்டுப் போட்டிகள் தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களிலும் நடைபெற்றது. இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை, தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம், தமிழ்நாடு முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகள் 2024-2025 ரூபாய் 37 கோடி மொத்த பரிசுத் தொகையுடன் பள்ளி மாணவ மாணவியர், கல்லூரி மாணவ மாணவியர்கள், மாற்றுத்திறனாளிகள், பொதுமக்கள், அரசு ஊழியர்கள் என ஐந்து பிரிவுகளில் ஆண்கள், பெண்களுக்கு தனித்தனியாக மொத்தம் 53 வகையான போட்டிகள், மாவட்ட, மண்டல, மாநில அளவிலான போட்டிகள் ஆகியவை செப்டம்பர் மாதம் நடைபெற்றன. இந்த போட்டிகளில் நீலகிரி மாவட்டத்தில் ஊட்டியில் HADP மைதானத்திலும், குன்னூர், கூடலூர், கோத்தகிரி ஆகிய பகுதிகளிலும் நடைபெற்றது. இதில் ஓட்டப்பந்தயம், கைப்பந்து, உயரம் தாண்டுதல், நீளம் தாண்டுதல், கபடி, கொக்கோ, கால்பந்து, குண்டு எறிதல், ஈட்டி எறிதல், சதுரங்க போட்டிகள் என பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டன. இந்த போட்டிகளில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகளுக்கு பாராட்டுகளும் பரிசுகளும் தமிழ்நாடு அரசின் மூலமாக வழங்கப்பட்டது. முதலமைச்சர் விளையாட்டுக் கோப்பை குறித்து தமிழ்நாடு முதலமைச்சர் களமான விரும்பும் இளைய தலைமுறை வெற்றி வாகை சூட அனைத்து வகைகளையும் தமிழ்நாடு அரசு நிச்சயமாக உருவாக்கித் தரும். நீங்கள் அடையும் வெற்றியும் பெருமையும் உங்களுக்கானது மட்டுமல்ல, தமிழ்நாடு இந்தியாவும் அடையக்கூடிய வெற்றி. எனவே உங்களது கடமையும் பெரிது, உங்களுடைய பொறுப்பும் பெரிது. அதை உணர்ந்து தடைகளை தகர்த்து சாதனைகளை படைத்திடுங்கள் என குறிப்பிட்டிருந்தார். நீலகிரி மாவட்டத்தில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு அண்ணா உள்விளையாட்டு அரங்கத்தில் பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. மேலும் விளையாட்டுத்துறை சார்ந்த அதிகாரிகள், அரசு துறை சார்ந்த அதிகாரிகள், விளையாட்டு வீரர் வீராங்கனைகள் என பெற்றோர்கள், ஆசிரியர்கள் ஆகியோர் பலர் கலந்து கொண்டனர்.
நீலகிரி மாவட்டத்தில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு அண்ணா உள் விளையாட்டு அரங்கத்தில் பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் விளையாட்டுத்துறை சார்ந்த அதிகாரிகள், அரசு துறை சார்ந்த அதிகாரிகள், விளையாட்டு வீரர் வீராங்கனைகள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
அடுத்ததாக திரு ஜெயச்சந்திரன் அவர்கள், அத்லெட்டிக். அடுத்ததாக மோகன்தாஸ். Kabaddi school boys runners, Government Higher Secondary School, Cherambadi. Kabaddi school boys third place goes to Convent Coonoor. Third place goes to Fatima. The next category, Kabaddi school girls.
Prize winner, Government Arts College. Government Arts and Science College, Gudalur. Kabaddi College Girls runner goes to JSS Pharmacy College, Ooty. Government Arts College, Ooty. Third place goes